தெய்வமே கந்தனக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப் புருளோனே ச்கந்த குரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி வினாயக ஜயமருள் போற்றுகிறேன் செப்பர கணபதே நர்க்கதியும் தந்தருள்வாய் கருத்தின வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே சரணம் அடைந்திட்டே கந்தாச்சரணம் தலை தானறிந்த நான் தன்மயமாகிடவேருநாதா தந்திடுவேர் ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடு சத்குருவாய் ஆண்டவனே அன்புருவாய் வந்தன்னை ஐ கொண்ட குருபரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமரனை ஸ்கந்த குருநாதா சண்முகாச்சரணம் சரணம் ஸ்கந்த குரு ாய் ஸ்குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதை சொல்லிடுவாய் சிவகுருநாதா அமர்ந்தனே ஆறுோதியை அனுகிரித்திடுவாயே வேலுளை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலரை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்சி திருமுருகன் பூண்டியில் ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானி திடல் யான மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய் அடிமுடியவோ அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா திருப்பரங்கி